Hello friends, welcome to SKAbithiv channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை பசேர்னு கீரை கடையல் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் கீரை கடையல் செய்கிறதுக்கு பண்ணைக்கீரை கொஞ்சம் எடுத்திருக்கேன். அது போலவே குமிட்டி கீரையும் கொஞ்சம் எடுத்திருக்கேங்க. இதில் நிறைய மண் இருக்கும். அதனால் ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து கீரையை வேக வச்சுக்கலாம். கீரை வேக வைக்கிறதுக்கு வந்து தண்ணி கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்களா கீரை வெந்து வரும்போது இன்னமுமே தண்ணி விடும். அதனால் தண்ணி மட்டும் கம்மியாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் தண்ணிக்கு பதிலாக அரிசி களைவிங்க இல்லையா, அந்த தண்ணியை கூட சேர்த்து கீரையை வேக வச்சிங்கன்னா கீரை கடையும் போது நல்லா பச்சை பசேர்னு கலர் மாறாமல் அப்படியே இருக்குங்க. இப்போ கீரை வெந்துட்டுருக்கிற சமயத்தில் நம்ம வறுத்து கொட்டினோமா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். மறுபடியுமே நம்ம ஒரு டைம் தாளிப்பு கொடுக்கணும். இருந்தாலும் இந்த வரமிளகா, ஜீரகம், பூண்டு இது மூணையும் நம்ம வறுத்து கொட்டும் போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து கீரை வேக வச்சதுக்கப்புறம் கடையும் போது வறுத்து கொட்டி கடைவாங்க. நான் வந்து வெந்துட்டுருக்கும் போதே சேர்த்துக்க போகிறேன். அது மட்டும் இல்லைங்க, கீரை வெந்துட்டுருக்கும் போதே ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்களா, வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். வெண்ணெய் இல்லை அப்படின்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கோங்க. அப்போவுமே கீரையோட கலர் வந்து மாறாமல் அப்படியே பச்சை கலர்லேயே இருக்கும். இப்போ வந்து நான் வறுத்து வச்சுருக்கிற ஜீரகம், பூண்டு, வரமிளகாய் இது மூணையும் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கீரை நல்லா வெந்து வரட்டும். இந்த கீரை என்கிட்ட ஜாஸ்தியாக இருந்ததுனால நான் வெறுங்கீரையாக கடைஞ்சேன். இதுவே கொஞ்சம் கீரை கம்மியாக இருக்குது அப்படின்னா இது கூட பருப்பு வேக வச்சு சேர்த்துக்கிட்டாலுமே டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ கீரையுமே நல்லா வெந்து வந்துருச்சுங்க. வெந்து வந்த சமயத்தில் வந்து நான் வந்து புளி சேர்த்துக்க போகிறேன். புளி வந்து நான் ஊற வச்சு தாங்க சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா புளி சேர்த்துக்கும் அப்படியே சேர்த்து நம்ம கடையும் போது நல்லா கடைப்பட்டு வராது, அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் நான் கீரை வேக வைக்கும் போதே கொஞ்சமாக புளி ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா கீரை வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் ஊற வச்ச புளியுமே சேர்த்துக்கிட்டேன். புளியை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்து நல்லா கீரையை கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கீரை நல்லா பச்சை கலரில் இருக்குது. என்னுடைய மொபைலில் வீடியோ எடுக்கிறதுனால அந்த அளவுக்கு கிளியரன்ஸாக உங்களுக்கு தெரியல. ஆனால் நல்லா கீரை பச்சை கலரில் தாங்க இருக்குது. இப்போ வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிப்பு கொடுக்கறதுக்கு எண்ணெய் விட்டு கடுகு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. வாசனைக்காக ஒரு 4-5 பல் பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக கருவேப்பிலை தழை சேர்த்து தாளிப்பு கொடுத்தோமா கீரை குழம்பு ரெடிங்க. இந்த கீரை குழம்பு செய்கிறது வந்து ரொம்ப சிம்பிள் தான், ரொம்பவும் ஈஸி, டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை குழம்பு வந்து சாதத்து கூடயும் வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். எங்களுக்கு வந்து களி கூட இந்த வெறுங்கீரையாக கடைஞ்சி களி கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிடிக்கும். அதனால் நான் களி தாங்க செஞ்சுருக்கேன். இந்த களி கூட வச்சு கீரை கொஞ்சம் கீரை குழம்பு வச்சு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணிட்டு பாருங்கள். இந்த களியில் வந்து எப்படி நான் பாத்தி கட்டினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உருண்டை பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன கப் எடுத்து அதில் வச்சு ஒரு ஃப்ரெஷ் கொடுத்ததுமே இந்த மாதிரி வந்துருச்சு. இந்த கீரை குழம்பு வந்து நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க.